அப்பா, நான் ஜெயிச்சிட்டேன்.
என்ன என்ன ஜெயிச்ச? என்னோட ஸ்பீடு என்னன்னு உனக்கு தெரியுமாடா? நூத்தி பத்து கிலோமீட்டருக்கு கம்மியா இந்த வண்டியை நான் ஓட்டுறதே கிடையாது. நான் அவ்வளோ ஸ்பீடா ஓட்டினா ஏதாவது பிரச்சனை வந்துடும் தான் டிரைவரையே வச்சிருக்கேன். அது இருக்கட்டும், நீ ஏன் வீட்டுக்கு வரல?
வீட்டுக்கு வந்தா போர் அடிக்கும்ல.
ஓஹோ, உனக்கு வீட்டுக்கு வந்தா போர் அடிக்குமா? வண்டியில ஏறா.
இல்ல
இல்ல, என் கூட வந்து காஃபி சாப்பிட்டு போ.
நான் அது வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்துடுறேன்ப்பா.
என்னது?
Bye. Yeah yeah come on.
Raju, good job, you know.
Yeah yeah, thank you.
ஆமா.
Okay okay.
Raju, congratulations.
ஆமாமா.
Already. I wish you all the very best.
Thanks.
எனக்கு தெரியும் நீங்க தான் ஜெயிப்பீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
Thank you so much.
Anyway, ராஜுக்கு விஷ் பண்ணிட்டு வா.
Oh.
ஆ,
Okay Raju, bye.
Bye bye.
Yeah.
Bye.
Bye Raju.
Yeah yeah.
Bye Raju.
Ah.
Bye.
Okay.
ஆமா.
Yeah yeah.
Raju, உங்களுக்கு கார் ரேஸ்னா ரொம்ப பிடிக்குமா?
Yes. No no Yeah yeah yeah.
Excuse me.
What?
Autograph please.
Oh. Hey.
Yeah.
உங்க பேர் என்ன?
Elizabeth.
Elizabeth. Are you studying?
No, I'm working.
Working? She is working. <laughs> Where?
Hotel Atlantic.
Clerk?
No, I'm a telephone operator.
Oh, telephone operator. Hello. <laughs> Okay okay, don't tension. Autograph தானே? போட்டு தரேன் போட்டு தரேன், ஒரு நிமிஷம். ஹேய், போட்டாச்சு. சும்மா இருங்க, கிண்டல் பண்ணாதீங்க.
Raju, நீங்க நல்லா கார் ஓட்டுறீங்க.
நீ ரொம்ப
சொல்றேன்ல.
உங்க கார் மட்டும் இல்ல, நீங்களும் சூப்பரா இருக்கீங்க.
கேர்ஃபுல்.
கரெக்ட்டா விஷ் பண்ணிட்டீங்க.
இல்ல இல்ல, ஹேய், சும்மா
You are looking so nice.
ஏய்.
Thank you.
Thank you.
அவளுக்கு மட்டும் தான் ஆட்டோகிராஃபா? எங்களுக்கெல்லாம் கிடையாதா?
This is for you.
Raju.
And this is for you.
Hey.
What?
Cool.
What is this?
Okay okay.
Yeah.
ஆமாமா. எஸ்.
ஏய், அந்த பொண்ணு கோவமா இருக்கு பாரு.
ஏய் ஏய் ஏய்.
ஏய், what she is doing?
What happened to this girl?
Come on, வாங்கடி போலாம்.
Raju.
ஏய், நீ என்ன பண்ண?
தெரியலையே.
அப்புறம் எப்படி இவ்வளவு கோவமா போறா?
Wow.
Driver.
Yeah.
Okay, bye. Yeah.
Raju Raju, என்ன கொஞ்சம் டிராப் பண்றியா?
இது ஒண்ணும் வாடகை வண்டி இல்ல.
அதனால தான் இந்த வண்டியில மட்டும் நான் ஏறுறேன். எங்க வேணாலும் என்ன கூட்டிட்டு போ. தள்ளி விடணும்னாலும் தள்ளி விடு.
இந்த வண்டி இங்கிருந்து ஒரு இன்ச் கூட நகராது.
நிஜமாவா?
நிஜமாதான்.
வந்து போயிட்டேன்.
சரி, என்ன விஷயம்?
நீங்க ஹால் வரைக்கும் கொஞ்சம் வரணும்.
எதுக்கு?
உங்களை பார்க்க ஒருத்தங்க வந்திருக்காங்க.
என்ன பார்க்கறதுக்கா?
ஆ,
Very good, very good. சரி, நீ வந்து ரொம்ப நேரம் ஆச்சா இல்லை இப்பதான் வந்தியா?
இப்பதான் வந்தேன்.
ஆ,
ஏய்,
யாரா அந்த பொண்ணு?
என்னோட ஃப்ரெண்டு.
ஓஹோ, உங்ககிட்ட அன்னைக்கு ஆட்டோகிராஃப் வாங்கின பொண்ணு தானே இது?
ஆமாப்பா, உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல?
ஆ ஆ
அதுக்கப்புறம் நாங்க அடிக்கடி சந்திச்சு ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்.
ம், இவன் காலேஜில் தான் நீ படிக்கிறியா?
இல்ல இல்ல, ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா.
என்ன வேலை?
Hotel receptionist. இல்ல இல்ல, டெலிஃபோன் ஆபரேட்டர்.
டெலிஃபோன் ஆப்ரேட்டரா?
ஆமா,
அது ஒன்றும் பெரிய வேலை கிடையாது, சாதாரண உத்தியோகம் தானே. பரவாயில்ல, உட்காரு உட்காரு. ஃப்ரெண்ட்ஸ் இல்லை? அவங்க அப்பா என்ன பண்றாரு?
அவரு ஒர்க் ஷாப் வச்சிருக்காரு, automobile work shop.
Automobile work ஷாப்பா?
ஆ ஆ.
ஆட்டோமொபைல் ஒர்க் ஷாப்பா? ஓ, அதை வைக்கிறது.